ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதாவது ஓட்டர் ஐடி சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான தகவல். ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நியூ டிராஃப்ட் நேம் லிஸ்ட்டை வந்து அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதை செக் பண்ணுறதுக்கு டிஎன் Election Commission அப்படின்னு சொல்லி கூகுளில் டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ணாலே இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஷோ ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே உங்களுக்கு ஹோம் பேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஒன் அவர் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அடுத்தது உங்களுடைய எஸ்ஐஆர் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன், அடுத்தது எலக்ட்ரோல் சர்வீசஸ், அடுத்தது எங்கே ஓட்டு போடணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. S I R twenty twenty six form eight nine ten eleven eleven A eleven B அப்படின்ட்டு இருக்கும். இந்த ஃபார்ம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஃபைனலாக சப்மிட் ஆகி, அதாவது டிராஃப்ட் லிஸ்ட் வெளியிட்டு இருந்தாங்க. அந்த டிராஃப்ட் லிஸ்ட்டில் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி ஃபைனலாக வந்த லிஸ்ட்டு தான் அந்த S I R form nine ten eleven அந்த லெவன் ஏ லெவன் பி. அடுத்தது இப்போது கரெக்ஷன் பீரியடில் டிராஃப்ட் எலக்ட்ரோல் ரோல் அப்படின்னு சொல்லி இப்போ கரெக்ஷன் பீரியடில் நீங்கள் கொடுத்துருப்பீங்கல்ல. ஸோ இப்போ அப்படி கரெக்ஷன் பண்ணி அதில் ஒரு டிராஃப்ட் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுதான் டிராஃப்ட் எலக்ட்ரோல் இன் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அந்த லிஸ்ட்டில் இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக கரெக்ஷன்ஸ் எதனா பண்ணி நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த லிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது இந்த ரெண்டு லிஸ்ட்லையுமே உங்களோட பேர் இல்லாத பட்சத்தில் ஆப்சன்ட் ஷிஃப்டட் டெலிட்டட் அப்படின்ற ஒரு லிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷன்ஸில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதில் உங்களோட பேர் இருந்தது அப்படின்னா ஸோ நீங்கள் ஃபர்தராக அதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும், நியூவாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த S I R form nine ten eleven eleven A eleven B அப்படின்ற ஆப்ஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுடைய மாவட்டத்தில் இருக்க நம்மளுடைய ஸ்டேட்டில் இருக்கிற எல்லா மாவட்டமுமே இதில் நம்மளுக்கு ஷோ ஆகும். இதில் உங்களுடைய மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணி உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் டீட்டெயில்ஸாக எடுத்துக்க முடியும். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஸோ அந்த மாவட்டத்தில் இருக்கிற தொகுதி வாரியான இன்ஃபர்மேஷன்ஸும் இருக்கும். ஒவ்வொரு தொகுதி வாரியாகவும் எந்தெந்த ஃபார்ம்ஸ், அதாவது நீங்கள் நியூ ஆட் பண்ணியிருக்கீங்க, டெலீட் பண்ணியிருக்கீங்க, ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனுமே அந்த ஒரு பிடிஎஃப் ஃபைலேயே உங்களுக்கு ஷோ ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் form nine, form ten, form eleven, form eleven A, form eleven B. First இது என்ன நைன் டென், ஏற்கனவே நம்ம ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பார்த்தோம். ஸோ அதுக்கான ரிசல்ட் ஃபார்ம் தான் இந்த ஃபார்ம் நைன் டென். ஸோ அந்த ஃபார்ம் அப்ளை பண்ணும்போது அதுக்கான ரிசல்ட் ஃபார்ம் தான் இந்த நைன் டென் லெவன். ஸோ அதனால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது ஃபார்ம் நைனில் நியூவாக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ நியூவாக ஆட் பண்ணவங்களோட லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு இந்த பிடிஎஃப்ல இருக்கும். அடுத்தது ஃபார்ம் டெலிட், உங்களோட பேர் வந்து டெலீட் பண்ணிட்டீங்க, அதாவது இறந்துட்டாங்க அப்படின்னா ஸோ அவங்களோட பேரை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ ஃபார்ம் டென்னில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்தது address correction, name correction, date of corrections, photo corrections, இந்த மாதிரி மாடிஃபிகேஷன்ஸ் வந்து ஓட்டரையில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஃபார்ம் லெவனில் நீங்கள் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ஃபார்ம் நைனை வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். ஸோ யாரெல்லாம் நியூவாக ஆட் ஆகிருக்காங்க, ஸோ யாரெல்லாம் வந்திருக்காங்க நியூவாக இந்த வருஷத்து ஓட்டுக்கான லிஸ்ட்டை வந்து யாரெல்லாம் ஆட் ஆகிருக்காங்க அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே இந்த பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நியூ ஆட் பண்ணுவாங்க. அடுத்து டெலிஷன் ஆனவங்களுக்கான லிஸ்ட்டும் பிடிஎஃப்பில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஷோ ஆகும். அதே போல் லெவன் ஏ வந்து ஷிஃப்டிங், ஸோ ஒரு மாவட்டத்துலேருந்து நூறு மாவட்டத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னா ஸோ அதுக்கான ஷிஃப்டிங். அடுத்தது ஒரு ஒரே மாவட்டத்துலேருந்து வேறு அட்ரஸுக்கு மாறி இருக்காங்க அப்படின்னா ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போது டெலிட் அண்ட் ஷிஃப்டரில் நீங்கள் டீட்டெயில்ஸை செக் பண்ணி பாருங்கள். டிராப்லோட் லிஸ்ட்டு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக கரெக்ஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த லிஸ்ட்டில் செக் பண்ணி அதில் உங்களுடைய பேர் இருந்ததுன்னா ஸோ நோ இஷ்யூஸ், நீங்கள் தாராளமாக ஓட்டு போடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஸோ உங்களுக்கான லிஸ்ட்டு வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ அதில் பேர் இல்லாமல் ஆப்ஷன் லிஸ்ட்டில் பேர் இருந்தது அப்படின்னா ஸோ ஓட்டு போட முடியாது. ஆனால் நீங்கள் அதுக்கான ஆக்ஷன்ஸை எடுத்து உங்களுடைய பேரை எலக்ட்ரோல், அதாவது இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது யாரெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ இறந்து இறந்து போனவங்க, நிரந்தரமாய் வசிக்காதவர்கள், இருப்பிடத்தில் வசிக்காதவர்கள், இறந்து போனவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ நீங்கள் அது அதை கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே போல் எலக்ட்ரோல் ஆப்ஷன்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஸோ எந்தெந்த மாவட்டம் என்ன எஸ்ஐஆர் ஃபார்ம் எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் டீட்டெயில்ஸை என்ட்ரு பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அல்லது பிடிஎஃபாக கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.